அந்த காலத்துலலாம் நாங்கள்லாம் டென்ஷன் அப்படிங்கிற வார்த்தையே சொல்ல மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெரியாது டென்ஷன்னா என்னன்னு தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிற பசங்க சின்ன வயசில் எனக்கு டென்ஷனாக இருக்குது அப்படின்றாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அதிகமாக ஃபோன் பார்க்குறதுனால தான். நம்ம சும்மா நம்ம ஃப்ரீயாக இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நேரம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கும்பொழுது நம்ம மைண்டு வந்து எப்பவுமே ஆக்டிவாகவே இருக்கும். நம்ம ஃப்ரீயாகவே இருக்க விடாது. என்ன சொல்கிறாங்க, தியானம் பண்ணுங்க, மன அமைதி கிடைக்கும்னு. சில பேர் வந்து ஃபோனை வந்து பாத்ரூம் கூட எடுத்துன்னு போவாங்க, ஃபோன் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்கன்னு அதை பெருமையாக சொல்லுவாங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் ஃபோனு நல்லா தூங்கிட்டே இருப்பாங்க, சட்டுன்னு ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து மைண்டு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். இதனால தான் ஃபோன் பார்க்க பார்க்க மைண்ட் வந்து டென்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா ஃபோனில் என்ன இருக்குது, அவங்க இப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, இதை சாதிச்சாங்க, இல்லை ஏதோ ஒன்று அவங்க கஷ்டத்தை சொல்கிறாங்க, இன்னும் ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்குது இல்லைங்க, மேட்டர் வந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் நம்ம பிரெயின் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். கேட்டுக்கிட்டே இருந்து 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 இறைச்சல், ரொம்ப இறைச்சலாக இருக்கும். அது டென்ஷன் ஆகிடும். டென்ஷன் ஆக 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 என்ன செய்யும், நம்ம மனசை வந்து டிஸ்டர்ப் செய்ய ஆரம்பிக்குது, நிம்மதி இல்லாமல் போகுது. நீங்கள் ஃபோனை வந்து நீங்கள் தேவைப்பட்டா எடுங்க, ஒரு கொஞ்சம் நேரம் வாட்ஸ்அப் பார்க்கணும், இல்லை நிறைய இருக்குது, நல்லா ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, நிறைய இருக்கிறதுனால டைம் வச்சுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் பார்க்கணும், இது ஒரு பத்து நிமிஷம் பார்க்கணும், அவ்வளோதான். அதோட பார்த்துட்டு ஏற கட்டி வச்சிடணும். அதுவே உணவு மாதிரி, அந்த ஃபோனையே உணவு மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும், பாதிப்பை கொடுத்துடும். என்ன சொல்லுவாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அமிர்தம் கூட நம்மளுக்கு வந்து நஞ்சாக மாறும். அது நஞ்சா மாறுறது எதனால, அளவுக்கு அதிகமாக பண்ணுறதுனால. ஃபோனை வந்து பாருங்கள், ஏன்னா இந்த காலத்தில் ஃபோன் பார்க்காம இருக்க முடியாது. ஃபோனு தான் உலகமே. அதுக்காக அந்த ஃபோனையே கட்டிட்டு அழக்கூடாது. கொஞ்ச நேரம் இப்போ ஃபேஸ்புக் இருக்குது ஒரு பத்து நிமிஷம், இன்ஸ்டாகிராம் இருக்குது ஒரு பத்து நிமிஷம், அவ்வளோதான். டக்கு டக்குன்னு பார்த்துட்டு ஏற கட்டிடணும். ஏற கட்டிட்டு அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் ஃபேமிலி எப்படி மெயின்டைன் பண்ணணும், நீங்கள் டெவலப் ஆகிறதுக்கு என்ன செய்யணும், அதை தான் உங்கள் மைண்ட் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம எதை அதிகமாக நினச்சிக்கிட்டே இருக்கோமோ நிச்சயமாக அதில் வந்து நம்ம சாதிப்போம். இப்போ அதிகமாக சில பேர் வந்து சக்ஸஸ் ஆகலை, எனக்கு ரொம்ப ஃபெயிலியர் ஆகுதுங்கன்னா ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறதுனால தான். ஒரு விஷயத்தை நீங்கள் தனிமையில் இருந்து யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் எப்படி செய்தால் சக்ஸஸ் ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனிமையில் நின்று யோசிச்சு பாருங்களேன், நிறைய ஐடியா வரும். இப்படி பண்ணால் நல்லா போகும், அப்படி பண்ணால் நல்லா போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஐடியாக்கள் நமக்கு நிறைய வரும். அது வந்து முயற்சி செய்யலாம். ஆனால் அதெல்லாம் செய்யாமல் ஐயோ நான் எது பண்ணாலும் ஃபெயிலியர் ஆகுதுங்க சொல்லிட்டு ஃபோனையே நோண்டிகிட்டே இருந்தால் காலத்துக்கும் ஃபெயிலியர் ஆகிட்டே தான் இருக்குமே தவிர சக்ஸஸ் ஆகாது. இப்போ நல்லா ஓடணும், மாரத்தான் ஓட்டத்தில் ஓடி நம்ம ஜெயிக்கிறோன்னா டெய்லி ஓடணும். டெய்லி ஓடினா தான் ஜெயிக்க முடியும். சும்மா நான் இன்னைக்கு மட்டும் நான் ஓடிட்டு நான் ஜெயிச்சிடுவேன்னா அது முடியாது. அதே போல் தாங்க இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனை கட்டிட்டு அழாமல் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிங்க, போதும். ஃபோன் வந்து ஒரு பத்து பத்து நிமிஷம் எல்லாத்துக்கும் டைம் வச்சுக்கோங்க. எல்லாமே ஒரு டைம் தான், லைஃபே டைம் தானேங்க. இப்போ என்ன செய்யணும், அறுபது வயசு வரைக்கும் நம்ம நல்லா வாழ்வோம்னு ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் ஏதோ ரிப்பேர் வந்துகிட்டே இருக்கும்.
சின்ன வயசில் வந்து சுகர் வந்து அறுபது வயசில் காட்டும், சின்ன வயசில் வந்து ப்ரெஷர் வந்து அறுபது வயசில் காட்டும். அறுபது வயசுலேருந்து நம்ம ம நம்ம உடம்பு வந்து ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும், ஏதோ ரிப்பேர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அறுபது வயசு ஆனாவே ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு டைம், நம்ம உடம்புக்கு வந்து அறுபது வயசு வரைக்கும் உடம்பு தாக்கு பிடிக்கலாம் அப்படின்னு டைம் இருக்குது. அதே போல் தாங்க முயற்சிக்கும் டைம் இருக்குது. நம்ம முயற்சியை வந்து நம்ம அதிக நேரம் எடுத்துக்கிட்டோன்னா அந்த முயற்சி வந்து ஃபெயிலியர் ஆகிடும், வெக்ஸ் ஆகிடும், ஜெயிக்க முடியாதுங்கிற எண்ணத்தை கொடுத்துடும். அந்த எண்ணத்தெல்லாம் எது கொடுக்குது? ஃபோனு தான் கொடுக்குது. ஏன்னா நம்ம எதுவுமே நம்ம எப்படி சாதிக்கிறோம்னு யோசிக்காமல் இன்னைக்கு யார் என்ன சொல்லியிருக்காங்க, யார் என்ன போட்டிருக்காங்க, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க என்ன போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். போடுறவங்க வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, நீங்கள் பார்க்க பார்க்க அவங்க வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்த்தா தான் நல்லது. ஏன்னா என்னோட வீடியோவை நீங்கள் பார்த்தா தான் நானும் வளர முடியும். நீங்கள் ஜெயிக்கணும், ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபோனை வந்து ஏற கட்டி வைங்க, கொஞ்சம் நேரம் பாருங்கள். ஒரு ஒரு டைம் டேபிள் மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்கூலில் நம்ம டைம் டேபிள் கொடுக்குறாங்க இல்லையா, மேக்ஸுக்கு, சயின்ஸுக்கு, இங்கிலீஷு, ஜாகிரபி, பிடி அப்படின்னு சொல்லிட்டு டைம் டேபிள் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அது மாதிரி டைம் டேபிள் வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமுக்கு, வாட்ஸ்அப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு டைம் டேபிள் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு மற்ற டைம் டேபிள் மற்றதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த நேரத்தில் வந்து உங்களோட டெவலப்மெண்ட்டுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு யோசிங்க. நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கிறதுக்கு முதல் தேவை மன அமைதி. மன அமைதி எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு உங்களால் ஜெயிக்க முடியும். ஆழ்கடலில் தான் முத்துக்கள் இருக்கும். எந்த அளவுக்கு மனசு அமைதியாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்முடைய முயற்சி விஸ்வரூப வெற்றியாக கொடுக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.